சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து பல ஆண்டுகளாக தமிழகத்தின் முக்கிய நகரங்களிலும் தமிழகத்திற்கு வெளியே தமிழர்கள் வாழக்கூடிய பிற மாநிலங்களிலும் பிற நாடுகளிலும் நடத்தப்பட்டு வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பல்வேறு சமுதாய மக்கள் வாழக்கூடிய நம்முடைய இந்திய நாட்டிலே ஒவ்வொரு சமுதாய மக்களும் மற்ற சமுதாயத்தை பற்றி, அந்த சமுதாயத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி, நடவடிக்கைகளை பற்றி அறிந்து வைத்திருந்தால் அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கசப்புகள் நீங்கும் அல்லது குறையும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீண்ட உரைகளெல்லாம் ஆற்றப்படுவது கிடையாது. இஸ்லாத்தை பற்றி உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகம் இருந்தாலும், அதை எந்த மாதிரியான தோரணையில் நீங்கள் கேட்டாலும் அதற்கு விளக்கம் தருவதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய ஒரே நோக்கம். நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்னால் சிறிய அளவிலே ஒரு இஸ்லாத்தை பற்றி அறிமுக உரையை நிகழ்த்திவிட்டு நாம் கேள்வி பதிலுக்கு செல்லலாம். உலகத்திலே ஏராளமான மதங்கள் இருக்கின்றன. எல்லா மதங்களுமே கடவுள் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் எழுப்பப்பட்டிருக்கிறது. மதம் என்று சொன்னால் அதில் கண்டிப்பாக கடவுள் என்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், பிரதானமாக இருக்கும். இந்த கடவுளை பற்றி நம்புகிற விஷயத்தில் இஸ்லாம் மார்க்கம் மற்ற மதங்களிலிருந்து ஒரு வேறுபட்ட முறையில் தன்னுடைய கோட்பாட்டை எடுத்து வைக்கிறது. பொதுவாக கடவுளை மனிதர்கள் எதற்கு நம்புகிறார்கள்? இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கவும், அவங்களுடைய நோய் நொடிகளை தீர்க்கவும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வழங்கவும், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவும் ஒரு கடவுள் வேணும். இந்த உலகத்தில் நம்ம நல்லபடியாக வாழ்வதாக இருந்தால் ஒரு கடவுள் இருந்தார் என்று சொன்னால் அந்த கடவுள்கிட்ட நம்ம வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். இதற்குத்தான் அதிகமாக கடவுளை நம்புகிறார்கள். அந்த கடவுளிடமிருந்து இந்த உலகத்திலே காரியத்தை சாதிப்பதற்காக வேண்டி பலவிதமான காணிக்கைகள், வழிபாடுகள் எல்லாம் செய்கிறார்கள்.
ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோக்கத்திற்காக கடவுளை நம்பக்கூடாது. இந்த உலகத்தில் நம்ம நன்றாக இருக்கலாம், இந்த உலகத்திலே செழிப்பாக இருக்கலாம், இந்த உலகத்திலே வசதியாக இருக்கலாம், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம், அதற்காக நமக்கு ஒரு கடவுள் தேவை என்று இஸ்லாத்தில் வந்து கடவுள் நம்பிக்கை சொல்லப்படவில்லை. இஸ்லாத்தினுடைய கடவுள் நம்பிக்கை எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த அகில உலகத்தையும் ஒருவன் படைத்திருக்கிறான். இந்த அண்ட சராசரங்களை யார் படைத்திருக்கிறானோ அந்த இறைவன் இந்த உலகத்தை முழுமையாக ஒரு நாள் அழிப்பான். இப்போ தனித்தனியாக நம்ம மரணிக்கிறோம், இது அல்லாம உலகம் முழுவதும் ஒரே நாளில் கடவுள் வந்து அனைத்தையும் அழிப்பார். அழித்த பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி இந்த உலகத்திலே வாழும் பொழுது நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்பதை பார்த்து அதற்கு ஏற்றவாறு பரிசுகளையோ தண்டனையோ தருவார். அங்கே பரிசை பெற வேண்டும், அங்கே இறைவன் தருகிற தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். இதற்குத்தான் கடவுளை நம்ப வேண்டும். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்ம கேட்பதையெல்லாம் தருகிற வேலைக்காரன் நல்ல கடவுள். அவன் ஏற்கனவே நமக்கு தந்திருக்கிறான், நிறைய தந்திருக்கிறான். அந்த தந்திருக்கிற பாக்கியங்களுக்கு, தந்திருக்கிற இன்பங்களுக்கு நாம் நன்றி செலுத்தி நடக்கிறோமா? நமக்கு இறைவன் தந்திருக்கிற அருட்கொடைகள் எண்ணி பார்த்தால் அவ்வளவு இருக்கிறது. தராத விஷயங்கள் விரல் விட்டு எண்ணி விடலாம். அப்ப ஏராளமான அருட்கொடைகளை நம்ம ஒவ்வொரு வினாடியும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த கடவுள் தந்திருக்கிற அனுக்கிரகங்களுக்கு ஏற்றவாறு நம்ம வாழ்க்கையை அமைத்திருக்கிறோமா? நேர்மையாக நடக்கிறோமா? மோசடி செய்யாமல் இருக்கிறோமா? அது இது மாதிரி அடுத்தவருக்கு தொல்லை தராமல் இருக்கிறோமா? கொலை செய்யாமல் இருக்கிறோமா? இப்படியாக விஷயங்களை எல்லாம் கவனித்து கடவுள் வந்து பரிசோ தண்டனையோ தருவதற்காக நம்மை ஒவ்வொரு வினாடியும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கடவுளை பயந்து இந்த உலகத்தில் நல்லவனா வாழுங்கள். உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு உரியவராக மட்டும் கடவுளை பார்க்காதீர்கள். ஏற்கனவே த- கடவுள் நினைத்தால் தருவார், தராமலும் இருப்பார். அவருடைய தனிப்பட்ட உரிமை அது. நம்ம கோரிக்கை கடவுள்கிட்ட வைக்கலாம். வைத்தாலும் நல்லவர்கள் இந்த உலகத்தில் கஷ்டப்படக்கூடிய நிலைமை கடைசி வரைக்கும் இருக்கும். கெட்டவர்கள் நல்லாக நன்றாக வாழக்கூடிய நிலைமையும் இருக்கும். இதை கணக்கில் கொள்ளாமல் நம்ம இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் இதை விரும்புவானா, இப்படி செய்வதை அவன் ஏற்றுக்கொள்வானா, இப்படி செய்தால் நமக்கு பரிசு தருவானா தண்டனை தருவானா என்று பார்த்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும். இதற்குத்தான் கடவுளை நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதனால்தான் இஸ்லாத்தை எங்களுக்கு மறு அறிமுகம் செய்த முகமது நபி அவர்கள், நபிகள் நாயகம் அவர்கள், அவங்க வாழ்ந்த காலத்தில் அவ்வளோ சிரமங்களுக்கு உள்ளானார்கள். கடவுளுடைய தூதர் என்று சொன்ன உடனே அவங்க கோடீஸ்வரராக மாறவில்லை, பெரிய வசதி வாய்ப்புகளை பெறவில்லை. மற்றவர்கள் படுகிற கஷ்டங்களை விட அதிகமான கஷ்டங்களை பட்டார்கள், அதிகமான துன்பங்களை பட்டார்கள். ஆனாலும் என்ன செய்யல, அவங்க அந்த கடவுள் நம்பிக்கையை வந்து இன்னும் உறுதியாக சொன்னார்கள். எதற்காக?
இந்த உலகத்தில் உள்ள கணக்கை பார்த்து அவங்க செய்யவில்லை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எது நமக்கு ஆதாயம் என்று கருத ஆரம்பித்து கடவுள் ஏற்றுக்கொள்வாரா மாட்டாரா என்பதை கவனிக்க தவறினால் அவன் உலகத்தில் நல்லவனா வாழ முடியாது. நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், அப்போ குறுக்கு வழியெல்லாம் நிறைய சம்பாதிக்க முடியும், மோசடி பண்ணினால் நிறைய சம்பாதிக்க முடியும், கலப்படம் பண்ணினால் நிறைய சம்பாதிக்க முடியும், ஏமாற்றினால் நிறைய சம்பாதிக்க முடியும். அப்போ அந்த மாதிரியான பொருளாதாரம் எனக்கு தேவை என்றதற்கு தான் குறிக்கோளாக இருந்தால் நான் நல்லவனாக வாழ்வதற்கு உத்தரவாதம் கிடையாது. பொருளாதாரம் மட்டும்தான் எனக்கு இலக்கு என்று ஆகிவிடும். அப்படி பார்க்காமல் பொருளாதாரத்தை தேடிக்கொள், கடவுள் விரும்புகிற வழியில் தேடிக்கொள், ஏமாற்றாமல் தேடிக்கொள், மோசடி செய்யாமல் தேடிக்கொள், நேர்மையாக தேடிக்கொள் என்ற ஒரு அடிப்படையில் கடவுளை நம்பினால் அந்த கடவுள் நம்பிக்கை வந்து அர்த்தம் உள்ளதாக, உலகத்திற்கு பயன் தரக்கூடியதாக, சமூகத்துக்கு மத்தியில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு அடிப்படையில் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளோ சிரமங்கள் கஷ்டங்கள் பட்டால் கூட அதை தாங்கி கொண்டு கடவுளுக்கு செய்ய வேண்டிய நன்றிகளை செலுத்தி கொண்டிருக்க வேண்டும். எவ்வளோ சிரமம் வந்தாலும் சரி, கடவுள் நமக்கு தந்ததற்கு நம்ம நன்றி செலுத்தவில்லை. நம்ம கண்ணை கொடுத்துருக்காரு, அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம காதை கொடுத்துருக்கிறாரு, நமக்கு நாக்கை கொடுத்துருக்கிறாரு. அப்போ எவ்வளோ இன்பங்களையும் பாக்கியங்களையும் ஒரு வினாடியும் நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு காசு தரலை என்பதற்காக வேண்டி கடவுளை வெறுப்பது, காசு தரவில்லை பணம் தரவில்லை ஒரு நோயை கொடுத்து விட்டார் என்பதற்காக கடவுளை விட்டு தூரமாக போவது, அதுக்கு தான் அந்த உலகத்தில் நம்ம வந்திருக்கிறோங்கிற மாதிரி நினைப்பதெல்லாம் ஒரு ஆன்மீகத்துக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இப்படி பார்க்காமல் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு அருளையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். நம்ம மூச்சு விடுறோமா, ஒரு வினாடி நேரத்திலையும் மூச்சு விடுவதற்கே நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு வினாடி மைக்ரோ செகண்ட்லையும் ஒரு மூச்சை இழுத்து மூச்சை விடுகிறோம். இந்த செட்டிங்கிலே கடவுள் எந்த விதமான காசும் கொடுக்காமல் இலவசமாக நமக்கு தந்திருக்கிறார். சோறு கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி காத்தையும் கடை கடையில் வாங்கி சாப்பிடுவதாக இருந்தால் நிறைய பேர் செத்துருவோம். அப்படிலாம் இல்லாமல் கடவுள் நம்ம வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்மளை சுற்றி தாராளமாக வாரி இறைத்திருக்கிறாரு. அவர் இறைத்திருக்கிற இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த கடவுளுடைய அன்பை பெற வேண்டும், அவருடைய திருப்தியை பெற வேண்டும், அந்த கடவுள் சொல்லை கேட்டு வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த மரணத்திற்கு பிறகு உள்ள இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையை கவனத்தில் கொண்டு இந்த உலகத்தில் வாழுங்கள். இதுதான் இஸ்லாத்திற்கு மற்ற மதங்களுக்கு மத்தியில் உள்ள பெரிய வித்தியாசம். கடவுளை பற்றி பல விஷயங்கள் வித்தியாசம் இருந்தாலும் பெரிய வித்தியாசம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் நீங்கள் நல்லவராக இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கலாம், அது தீராமல் கூட போய்விடலாம். அதனால் நீ கெட்டவன் ஆகாது. நீ கெட்டவனாக வாழ்ந்து இந்த உலகத்தில் நல்ல சந்தோஷமாக செல்வ செழிப்போட செல்வாக்கோட வாழலாம், அதனால் அவர் நல்லவன் ஆயிர மாட்டார். அப்ப இந்த உலகத்திலே உள்ளக்கூடிய இன்பங்கள் எல்லாம் நல்லவன் கெட்டவன் பார்த்து கொடுக்கப்படுவது இல்லை. கடவுள் வாரி இறைத்திருக்கிறார், யாருக்கு கூட கிடைக்கிறது கிடைக்கும். இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஐம்பது வருஷம் வாழ்வோம், அறுபது வருஷம் வாழ்ந்துருவோம். இதற்கு அப்புறம் கடவுள் திரும்ப உயிர்ப்பித்து தரக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு முடிவு இல்லை.
மரணமே இல்லாத நிரந்தரமாக இருக்கக்கூடிய, நினைத்ததையெல்லாம் கிடை பெறக்கூடிய ஒரு பேரின்பம் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையை கடவுள் அமைத்து வைத்திருக்கிறார். அதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியைத்தான் முகமது நபி அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் எல்லாம் சொன்னார்கள். அந்த கொள்கை நிலைநிறுத்தத்தான் ஏராளமான தியாகங்களை செய்தார்கள், உயிர் தியாகம் செய்தார்கள், பாடுபட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். அதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கொள்கை என்பதை சொல்லிக்கொண்டு நம்ம நிகழ்ச்சிக்கு செல்ல.